ஈரோட்டில் 10வது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. ஈரோடு கருங்கல்பாளையத்தில் உள்ள டிவைன் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் 10வது சர்வதேச யோகா தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவினை டிவைன் மற்றும் உலக சமாதான அறக்கட்டளை இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். இவ்விழாவிற்கு பரஞ்சோதி யோகா கல்லூரியின் அறங்காவலர்கள் மற்றும் இயக்குனர் பல்லவா குரூப்ஸ் பள்ளிபாளையம் VS Palaniswami தலைமையேற்றார். நமது பள்ளிய தாளாளர் VJ Rajaganapathi முன்னிலை வகித்தார். ஜெய் குமரகிரி மில்ஸ் இயக்குனர் தங்கவேல் அவர்களும், மெய்ஞான சிரிட பெருமக்களும், பரஞ்சோதி யோகா கல்லூரியின் அறங்காவலர்களும், யோகா வகுப்பு மெய் அன்பர்களும், டிவைன் பள்ளி ஆசிரியர்களும், பெற்றோர்களும், அலுவலக அன்பர்களும் கலந்து கொண்டு யோகா தினத்தை கொண்டாடினார்கள். இச்சிறப்புமிக்க நிகழ்விற்கு டிவைன் பள்ளியின் முதல்வர் மெய்ஞான சிறியர் ஜி ஜெயலட்சுமி வரவேற்புரை வழங்கினார். யோகா தினத்தின் வழிமுறைகளை பின்பற்றி யோகா வகுப்பினை மெய்ஞான சிறியர்கள் மற்றும் மெய்ஞான சிறியரும் பள்ளியின் மேலாளரும் சுப்பிரமணியன் அவர்களும் நடத்தினார்கள். பள்ளியின் துணை முதல்வர் கே தேவகி அவர்கள் வருகை புரிந்த அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் நன்றியினை தெரிவித்தார்.
பின்புறம் சாய்த்தல் என்ற பயிற்சி என்று அழைக்கப்படும். மெதுவாக நெஞ்சில் வரவும். கைகள் இரண்டும் பக்கவாட்டு இடுப்பை பிடிக்குமாறு வைக்கவும். மூச்சை விட்டுக்கொண்டே தலையை முன்புறம் தளர்த்தவும். உங்கள் தாடையானது நெஞ்சில் படுமாறு வைக்கவும். மூச்சு இழுத்தவண்ணம் தலையை பின்னால் சாய்க்கவும். நன்றாக அண்ணாந்து பார்ப்பதை போல மூச்சு விட்டுக்கொண்டே முன்புறம் மீண்டும் தளர்த்தவும். தாடையானது மார்பில்.
देवानां यथा पूर्वे सञ्जानाना उपासते। सङ्गच्छध्वं संवदध्वं सं वो मनांसि ज्ञानदा।